கழகமாக நிறைந்திருக்கின்ற அன்பு தலைவர் கேப்டன் அவருடைய அருளாசியுடன் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள் இளைஞர்களெல்லாம் வழிநடத்தக்கூடிய செயலராக அறிவித்ததற்கு செங்கல்பட்டு மாவட்ட கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நடத்துகிற நிகழ்ச்சி. நம்முடைய கழக தோழர்கள் அனைவரும் அமைதியாக முதல் நிகழ்ச்சி முடிந்தவுடன் நம்ம அவருக்கு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை, அதாவது அன்பு தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை தந்து முதலிலே மாவட்ட இளைஞர் சார்பாகவும் மாவட்ட கழகத்தை சார்பாகவும் அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அதற்கு பிறகு ஒவ்வொரு ஒன்றிய நகரம் எல்லா நிர்வாகிகளும் மேடைக்கு அழைக்கிறேன். மாவட்ட இளைஞர் சார்பாகவும் அன்பு தம்பி அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. வேறு யாரும் வரக்கூடாது மேலே மேடைக்கு.
இங்க பாருங்கம்மா. லைட்டா க்ளோஸா க்ளோஸா வாங்கண்ணா.
தம்பி ஏதாவது சொல்றாரு. லைவ் போட சொல்றாரு. லைவ் தான், லைவ் தான். நீ அதை போட்டுட்ட? இல்ல, நான் போடல, நான் போடல, நீ போட்டுரு. நீ கொஞ்சம் சைடா நில்லுடா ஒன்றியா.
பத்தாம் வகுப்பு இரண்டாம் இடம் அரசு மேல்நிலைப்பள்ளி மறைமலைநகர் எம் பிரதீஸ்வரன். முதலிடம் அரசு மேல்நிலைப்பள்ளி மறைமலைநகர் லோகநாதன். பன்னெண்டாம் வகுப்பு இரண்டாவது இடம் கே பத்மா அரசு நந்திவரம் கூடுவாஞ்சேரி. பிரியதர்சினி அரசு மேல்நிலைப்பள்ளி நந்திவரம் பன்னெண்டாம் வகுப்பு பிரியதர்சினி. அடுத்து செங்கல்
இங்க பாருங்கம்மா, வாங்க.
கலையரசி மறைவாங்க.
அம்மா தான் கலையரசியா வர்றோம்.
ரமேஷ் பானு.
ஆ வாங்க.
ரேஷ்மா.
போதா பாஷா.
இடத்துலயுமே நீங்க வந்து ஒரு ஒரு பெண் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஒரு பெண் முன்னாடி வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. எல்லா ஏன்னா எல்லாருனாலையுமே போல்டா வெளியே வர முடியாது. சில பேருக்கு அந்த உணர்வு இருக்கும், ஆனா சில பேரை பார்த்துனா அவங்களால வெளியே வர முடியும். அது இருக்க எல்லா லேடிஸும் யங்ஸ்டர் சின்ன பொண்ணுங்க தங்கச்சி மார்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன். இப்ப இருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரே ஒரு பெண் தலைவர் யாருன்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான்.
நீங்க ஒரு எம்எல்ஏ பெண்ணை பார்க்கலாம், ஒரு எம்பியா பார்க்கலாம், கவுன்சிலரை பார்க்கலாம், ஒரு கட்சியில நிர்வாகியை பார்க்கலாம். ஆனா ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்சியின் தலைவர் யாருன்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு பெண்களாக நீங்கள் இருக்கும்போது நான் உரிமையாக சொல்றேன், உங்க ரோல் மாடல பிரேமலதா விஜயகாந்த் நீங்க எடுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இரு முப்பது வருஷம் முன்னாடி அப்பாவுக்கு கல்யாணம் ஆகும்போது ஒரு கிராமத்துல இருந்து வந்தவங்க என்னதான் கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு குடும்பத்தை எங்களுக்கு தெரியும், எங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியும். கடந்த கடந்த பத்து வருஷம் கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ ஒரு புறம் கட்சி, அன்னைக்கு எங்களுக்கு தான் சின்ன வயசு. இன்னைக்கு இருக்க நடிகர்கள்லாம் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் ஹிட் ஆனோம், அது இன்னைக்கு ஏற்ற மாதிரி கதைகள் எடுப்பாங்க. ஆனா கேப்டன் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் நடிச்ச தலைவர் தான் கேப்டன். அவர் பாக்ஸ் ஆபீஸ் அன்னைக்கு ஓடுமே என்ன தெரியாது, அவரோட சிந்தனையில கொண்டு வந்தார். அதுக்காக நான் சொல்றேன், இன்னைக்கு பெண்களாக நீங்களும் இவங்க இருக்கும்போது ஜான்சி ராணின்னு எங்க அம்மாவுக்கு யாரும் சும்மா பட்டம் பேர் கொடுக்கல. ஏன்னா குடும்பத்தையும் கேப்டன் முதுகுல சுமந்துட்டு கட்சியை குதிரை மாதிரி ஓட்டிட்டு அவங்க இன்னைக்கு இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த சுச்சுவேஷனையும் ஒரு தனி பெண்மணியாக இன்னைக்கு இருந்து போராடுறாங்கன்னா அது ஒரு ராயல் சல்யூட் நம்ம கொடுத்தே ஆகணும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த். ரெண்டாயிரத்தி பதிமூணுல சண்முகப்பாண்டி நடிக்க வந்தாப்புல, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பன்னெண்டு வருஷமா மூணு படம் நடிக்க இல்ல, அந்த பன்னெண்டு வருஷத்தை மூணு மாதிரி மூணு பாகுபலி கொடுத்தாப்புல, எதுவும் இல்ல. இதுதான் உண்மையான நிலை. தேவையில்லாத அவதூறு தேமுதிக மேல நம்ம தொண்டர்கள் நீங்கள் முதல்ல ஸ்ட்ராங்கா இருந்தீங்கனாலே இதெல்லாம் ஓடிடும். நமக்கு நம்மளுக்கு என்ன கேப்டன் சொல்ல, மல்லாக்கு போட்டு எச்சி துப்புனா எச்சி நம்ம மேலதான் வந்து விழுன்ட்டு. ஆனா நீங்கள் ஸ்ட்ராங்கா இருங்க. இன்னைக்கு இந்த கேப்டன் குடும்பம் யாருக்காக இருக்குன்னா உங்களுக்காக தான் இருக்கும். நீங்க யாருக்காக இருக்கீங்கன்னா எங்களுக்காக தான் இருக்கீங்க. நம்ம கண்ணாடி மாதிரி இயங்கணும். நான் சிரிச்சா நீங்க சிரிப்பீங்க, நீங்கள் தான் நான் அழுவேன். இப்படிதான், இதுதான் இதுதான் குடும்பம், இதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதனால நீங்க எல்லாருமே சிந்திக்கணும் வரப்போற. ஏன்னா இன்னைக்கு இன்னொரு ஒரு ஒரு விஷயம் பார்த்தீங்க, மீடியா வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது முருகேசன் வந்து மாவட்டம் கூப்பிடல, முருகேசன் கூப்பிடல, மீடியாக்காரங்களாம் எம்எல்ஏ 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 கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தை வருங்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த வார்த்தை உண்மையாகி செங்கல்பட்டுல இருந்து மீண்டும் அண்ணன் முருகேசன் அண்ணன் வந்து கோட்டைக்கு போகணும். அது நம்ம எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா முருகேசன் அண்ணன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று இல்ல, நான் சின்ன வயசுல இருந்தா பாத்துட்டு இருக்கேன். அவர் முடியல வேணா நிறைய இருக்கலாம், அவர் நடையில வேணா கொஞ்சம் குறை இருக்கலாம், ஆனா அவர் அவர் வேகத்தில் அவர் உணர்வில் என்னைக்குமே எந்த குறையும் இல்ல. இன்னைக்கு கேப்டன் பாக்கெட்டோ, கேப்டன் குடும்பம் பாக்கெட்டோ, இல்ல தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்கள் பாக்கெட்டோ அக்ஷய பாத்திரம் இல்ல. இன்னைக்கு நேரத்துல நாற்பத்தஞ்சு வருஷமா மக்களுக்காக செலவு செஞ்சுட்டே இருக்காங்க இந்த கட்சிக்காரங்க.
ஆனா இன்னைக்கு அவங்க தயங்கல, ஓடல, எங்கேயும் போல. இன்னைக்கும் அதே கெத்தோட அதே கேப்டன் ரத்தத்தோட இன்னைக்கும் நிக்கிறாங்க, எங்கேயும் போகல. இருந்தாலும் அந்த எம்எல்ஏ, அந்த எம்பி, அந்த கவுன்சிலர் எதுக்கு ஆகணும் தேமுதிக அப்படின்னா, மக்கள் பிரச்சனையை கேட்டு அந்த உங்களுக்கு வர வேண்டிய காசை கரெக்டா வந்து கொடுத்தாதானே மக்கள் பிரச்சனை முடியும். வர வழியிலே யூட்டன் போட்டு எங்கேயோ போனா மக்களுக்கு எப்படி பிரச்சனை தீரும்? அதை அஞ்சு வருஷம் இன்னைக்கு தேமுதிக இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு வரைக்கும் ஒரே ஒரு ஊழல் சொல்ல முடியாது எம்எல்ஏ மேல. துரோகங்கள் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல, ஒரு ஊழல் இருந்திருக்கா? அதுதான் கேப்டன் வளர்ப்பு, அதுதான் தேமுதிக. பீரும் உங்களை அஞ்சு வருஷம் வயிற்று நிரப்பாது, அஞ்சு நிமிஷத்தை கேஸ் ஆகும், யூரினும் வெளியே வந்துடும். அதுதான் உண்மை. மக்களே நீங்கள் சிந்திங்க. இன்னைக்கு ஒரு முப்பது வயசுல நான் வந்து இங்க நின்று பேசிட்டு இருக்கேன்னா எனக்கும் தான் உங்க மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், எனக்கும் தான் பல கனவு இருக்கு. நானும் தான் ஆர்கிடெக்சர் படிச்சேன், எனக்கு தான் ஃபாரின்ல போகணும், வேலை பார்க்கணும். எனக்கு எதுக்குப்பா வெள்ளை சட்டை போட்டு நான் பாட்டு ஜங் ஜங் ரோடெல்லாம் நடக்கணும், எனக்கு எதுக்கு? எனக்கும் தான் இருக்கு. அதே உங்களே மாதிரி யங்ஸ்டர் தானே நானும். கொஞ்சம் தான் இடைவேளை, நானும் உங்க அப்பா வயசு உங்க அண்ணா வயசு கொஞ்சம் இடம் கேப் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே. நீங்க ஜென்ஜினா நான் மில்லேனியல், அவ்வளவுதான், பெரிய வாய் சேஞ்சஸ்லாம் இல்ல. இருந்தாலும் ஒரு பத்து வருஷம் தான் நான் இங்க நிற்கும் போது உங்க வயசுல இருக்கும்போது நான் இங்க வந்து நின்றுப்பேன். பத்து வருஷம் நான் வந்து நிக்கிறப்போ எனக்கும் எத்தனை கனவுகள் இருக்கும். ஆனா அது எல்லாமே தூக்கி போட்டு எதுக்கு வந்தேன் அப்படின்னா, ஒரு தலைவர் ஒரு சொல் தோக்கக்கூடாது, அந்த தலைவர் நம்ம லட்சக்கணக்கான தொண்டர்கள் தோக்கக்கூடாது. அவங்களோட நம்பிக்கைக்காக தான் இன்னைக்கு வந்து எங்களோட எங்களோட ஆசை பாசம் தூக்கி ஓரமா வச்சிருக்கோம். யாரும் எதுக்கும் பயப்படானால் யார் சொல்லி கேட்காதீங்க, உங்க பேரண்ட்ஸ் சொல்றது கேளுங்க, உங்களுக்கு என்ன இஷ்டமோ அது செய்யுங்க. எல்லாருக்கும் போட்டோ வந்து எடுத்துக்கிறேன். முடிஞ்சதுக்கு அப்புறம் தயவு செஞ்சு எல்லாருமே சாப்பிட்டு போங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருக்கும் என்னன்னு சொல்லுங்க. ஏன்னா கேப்டன் எங்க சொத்து இல்ல, அவர் தமிழ்நாட்டோட சொத்து, அவர் உங்க சொத்து. கேப்டன் உங்க சொத்துனா இந்த விஜய பிரபாகரன் உங்க சொத்து. அதனால் கேட்பது உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. திரும்பி சொல்றேன், கேட்பது உங்கள் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. கூடிய வரவேற்பு அனைத்து தேமுதிக நிர்வாகிகளுக்கும், தொண்டர்கள் தொண்டரணிக்கும், இளைஞரணிக்கும், மீடியா நண்பர்களுக்கும், காவல்துறைக்கும், அனைத்து ஒன்றியம், நகரம், கிளை, அனைத்து தேமுதிக நிர்வாகிகள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.